அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பயானில் நாம் சூரத்துல் ஆதியா என்ற இந்த நூறாவது அத்தியாயத்தில் உள்ள சூறாவினுடைய முழு பொருளையும் அதனுடைய விளக்கத்தையும் அது எதற்காக இறங்கியது என்பதை பற்றியும் விவரமாக பார்க்கலாம். அரபி குறைஷிகளின் அழகிய பண்புகள், தனித்துவம் மிக்க குதிரை என்ற விலங்கு, லக்கனூத் என்ற மனிதன், நன்றி கொன்றா விலங்கினம் என்ற தலைப்புகளில் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவில் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமோடும் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு கைரா. முதலாவதாக இந்த சூரா நன்றி கொள்ளா விலங்கினம். இதற்கு முந்தைய ஜில்சால் அத்தியாயம் நல்லதொரு தீயோரின் அணுவளவு செயல்பாடுகளையும் விசாரணை செய்யப்பட்டு அவற்றுக்கேற்றவாறு கிஞ்சிற்றும் குறையாமல் கூலிகள் வழங்கப்படும் என்று கூறியது. இந்த அத்தியாயத்தில் நல்லவைகளுக்கு எதிரான சிந்தனை படைத்த மனிதர்களை பற்றி இந்த சூரா பேசுகிறது. நல்லறிவு படைத்தவன் தன்னை சுற்றியுள்ள படைப்பினங்களையும் அவற்றிற்குள் அல்லாஹ் அமைத்துள்ள இயற்கை அம்சங்களையும் பார்த்து பிரமித்தவனாக ஏக அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்று உளமாற ஏற்றுக்கொள்வான். மனிதனுக்கு துணை செய்யக்கூடிய விலங்குகளில் ஒன்றான புறவிகளுக்கு ஆறாவது அறிவோ திட்டமிட்டு செயல்படக்கூடிய அம்சமோ இல்லை. இவற்றை மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும்படி அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். இவை தன்னுடைய எஜமானனை பணிந்து நடக்கின்றன. பெரும் ஆபத்துகளையும் இடுக்கண்களையும் எதிர்கொள்கின்றன. எஜமானனுடைய எதிரிகளை முறியடிக்க போர்க்களங்களில் உயிர்களை தத்தம் செய்கின்றன, உறுப்புகளை இழக்கின்றன. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதனோ தன்னை படைத்த ஆளும் அல்லாஹ்வை குறித்து சிந்திப்பதோ அவனது கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடப்பதோ இல்லை. படைப்புகளில் மிக பெருமைக்குரியவனாக இருந்தும் அல்லாஹ்விற்கு நன்றி கொண்டவனாகவே இருக்கின்றான். மேலும் கர்வம் மிக்கவனாகவும் பேராசை பிடித்தவனாகவும் மனோ இச்சைகளின்படி நடப்பவனாகவும் இருக்கின்றான். இவனுக்கு முடிவோ நாசமே என்று வேறில்லை. இவை அனைத்தும் மறுமை பற்றிய சிந்தனையை மறக்கடித்து விடுகின்றன. நூல் மாரிஃப் காந்தலவி.
சூரத்துல் காரியா என்ற சூரா வறுமை நீங்கி வசதி ஏற்படவும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கவும் ஓதலாம். வறியவன் அந்த சூறாவை அதிகமாக ஓதி வந்தால் அல்லது எழுதி அணிந்து கொண்டால் நிலைமை மாறுதல் அடையும், வசதிகள் ஏற்படும், வேலை கிடைக்கும். மேலும் தேவைகள் நிறைவேற, ஏதாவது ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்று இருந்தால் சூரத்துல் காரியா என்ற அல் காரியா சூறாவை போன பயானில் போட்ட அந்த சூறாவை நூத்தி மூன்று முறை ஓத வேண்டும். தொடர்ந்து ஓதி வந்தால் அவர்களுக்கு அவர் தேவைகள் நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வைப்பான். மேலும் புழு பூச்சிகள் நீங்க சூரத்துல் காரியா என்ற இந்த சூறாவை தட்டை பீங்கானில் எழுதி பன்னீரை கொண்டு அழித்து வீட்டில் தெளித்தால் வீட்டில் உள்ள புழு பூச்சிகள் விஷஜந்துக்கள் அகன்றுவிடும் இன்ஷா அல்லாஹ். செய்து பாருங்கள். இந்த ஆதியா சூறாவினை பற்றி பார்க்கலாம். சூரத்துல் ஆதியா என்ற இந்த சூரா பகைவர்களிடமிருந்து பாதுகாப்பு பெற இந்த சூறாவை ஓதி வரலாம். ஒருவன் இந்த சூறாவை த எழுதி தன்னின பர்சில் வைத்து பத்திரமாக வைத்துக் கொண்டால் பகைவர்களிடமிருந்து அவன் காக்கப்படுவான். சுப்ஹானல்லாஹ். வளமான வாழ்வு பெறுவதற்காக மேலும் அவனுடைய பொருளாதார நிலை உயரவும் சூரத்துல் ஆதியாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். கண்ணீர் அகல, அதாவது கண் திருஷ்டி ஏற்பட்டுவிட்டால் சூரத்துல் ஆதியா என்ற இந்த சூறாவை மூன்று முறை ஓதி நம்மேல் ஊதிக்கொள்ள வேண்டும். மற்ற குழந்தைகளுக்கு கண்ணீர் ஏற்பட்டிருந்தாலும் இந்த சூறாவை ஓதி அவர்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். தண்ணீரில் ஊதி அல்லது அவர்கள் மேல் ஊதிவிட வேண்டும். இந்த சூரா குர்ஆனில் நூறாவது அத்தியாயமாக இருக்கின்றது. இந்த சூறாவிற்கு சூரத்துல் ஆதியா என்று பெயர் இடப்பட்டுள்ளது. ஹிஸ்ரத்துக்கு முன்பு அருளப்பட்டது இந்த சூரா. இதில் ஒரு ருக்கு இருக்கிறது, ஆயத்துக்கள் பதினொன்று இருக்கின்றது. இந்த சூறாவினுடைய பொருள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மூச்சு திணற அதிவேகமாக செல்லும் குதிரைகளின் மீது சத்தியமாக, அவை செல்லும் வேகத்தில் குழம்புகளிலிருந்து நெருப்பை கக்கும். அன்றி அவை அதிகாலையில் எதிரிகள் மீது பாய்ந்து செல்லும். வேகமாக செல்லும் பொழுது புழுதியை கிளப்பும். பின்னர் எதிரிகள் மத்தியில் நுழைந்துவிடும். நிச்சயமாக மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக அவன் பொருட்களை மிக கடினமாகவே நேசிக்கின்றான். அவனை கபரிலிருந்து எழுப்பப்படும் சமயத்தில் இதை அவன் அறிந்து கொள்ளவில்லையா? அதாவது அவனுடைய உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் அறியப்படும் என்பதை அவன் அறியவில்லையா? நிச்சயமாக மனிதர்களுடைய அல்லாஹ் அவர்களை அந்த நாளில் நன்கு அறிந்து கொள்வான்.
இந்த சூராவினுடைய விரிவுரை தப் ஜவாஹிருல் குர்ஆன் என்ற நூலின் தப்சீர். அரபி குறைசிகளின் அழகிய பண்புகள். மனிதன் தனக்கு முற்றிலும் நன்றி கொண்டவனாக இருக்கின்றான் என்பதை சுட்டிக்காட்ட ஐந்து சிறப்பம்சங்களை கொண்ட குதிரைகள் மீது அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து அல் ஆதியாத் அத்தியாயத்தை துவக்கி இருக்கின்றான். அவை ஆக்ரோஷத்தோடு மூச்சு திணற ஓடக்கூடியவைகள். வேகமாக பாய்ந்து செல்லும் அதன் குளம்புகள் தரையில் படும் பொழுது நெருப்பு பொறி பறக்கும். புலர்காலை பொழுதில் எதிரிகளுடைய கூடாரங்களை சுற்றி வளைத்திட விரைந்திடும். சிலிர்த்து கொண்டு ஓடும் பொழுது தரையில் புழுதி பறக்கும். போர்க்களத்தில் எதிரிகளுக்கிடையில் நுழைந்து தாக்கிட மூர்க்கத்துடன் நிற்கும். வீட்டு விலங்குகளில் மிகவும் கம்பீரமான வெகு நாசூக்கானதுமான குதிரைகள் அரபிகளுக்கிடையே மிகவும் கண்ணியம் பொருந்தியவைகளாக கருதப்படுகின்றன. மனிதன் வாழும் பகுதிகளிலெல்லாம் அவனுடன் இருந்து அவன் தரும் தீவனங்களை உண்டு தனது அழகு, கம்பீரம், வலிமை, பணிவு அனைத்தையும் அவனுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு விலங்கானது குதிரை. மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ள அருட்கொடைகளில் ஒன்றாகும். எனவே அதன் உரிமையாளனான மனிதன் அது காட்டும் விசுவாசத்திற்கு சிறிதும் குறைவில்லாதவாறு நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணுவதோடு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அழகிய வாழ்க்கையை கைக்கொள்ள வேண்டும். பந்தயம், சூதாட்டம் போன்ற இழி செயல்களுக்கு பயன்படுத்தாமல் குதிரைகளை அல்லாஹுடைய பாதையில் தனக்கு தோதுவாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய பாதையில் போர்க்களங்களுக்கு செல்வதற்காகவும் ஹஜ்ஜு பயணம் போன்றவைகளுக்காகவும் குதிரைகளை பயன்படுத்துவது குறித்து இந்த வசனங்களில் மறைமுகமாக குறிப்பிடுவதாக சில விரிவுரையாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா படைத்த மகத்தான உயிரினங்களில் குதிரை அனைவராலும் விரும்பத்தக்க விலங்கினமாகும். இறை தூதர் சுலைமான் அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் போன்றவர்களுடைய வரலாறுகளில் குதிரைகள் பிரதான இடம் வகிக்கின்றன. அரபி யவன குதிரைகள் உலகில் புகழ் மிக்கவை. தனித்துவம் மிக்க குதிரை என்ற விலங்கு. முதுகு நாணி, பாலூட்டி, தாவர உண்ணி இனத்தைச் சேர்ந்த குதிரை மனிதனுடைய போக்குவரத்துக்கும் மேற்குலக நாடுகளில் ஏர் உழுவதற்கும் சில பகுதிகளில் மக்களின் உணவாகவும் இருக்கின்றது. உலகெங்கும் உள்ள அரசுகளுடைய படைகளில் இன்றியமையாதது குதிரைப்படையாகும். இதனுடைய சதை, எலும்பு, தோல், முடி, பல் போன்றவை பல்வேறு பொருட்கள் தயாரிக்க பயன்படுகின்றது. கருப்பு, வெள்ளை, மாநிறம், சாம்பல் கலந்த பழுப்பு நிறம் போன்ற வண்ணங்கள் கொண்டுள்ள குதிரைகளுடைய உடல் மினுமினுப்போடு இருக்கும். இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகள் வரை ஆயுட்காலமுள்ள இவை பிறந்த சிறிது நேரத்திலேயே எழுந்து நடக்க தொடங்கிவிடும். சுப்ஹானல்லாஹ்.
குதிரையின் உடலில் சராசரி இருநூத்தி ஐந்து எலும்புகள் இருந்தும் இதற்கு காரை எலும்பு இல்லை. இதன் முழங்கால் மூட்டு மனிதனுடையதைப் போலன்றி மனித மணிக்கட்டை ஒத்திருப்பதால் நின்று கொண்டே தூங்கும். மிகுதியான பயன்பாட்டின் காரணமாக இதனுடைய குளம்புகள் தேய்ந்து விடாமல் இருக்க இரும்பாலான நாடங்கள் பொருத்தப்படும். அசை போடாத விலங்கான குதிரை ஒரு நாளைக்கு பத்து கிலோ உணவை சாப்பிடும். நாற்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர் அருந்தும். இதன் பார்வை திறன் சிறப்பானது. சுஹான்லா. தரையில் வாழக்கூடிய பாலூட்டிகள் யாவற்றிலும் குதிரையின் கண்கள் பெரியது. இதனால் வெகு தொலைவில் உள்ளவற்றையும் காண முடியும். மூன்று மடங்கு தொலைவில் ஒலிக்கும் சத்தத்தை கேட்டு கேட்கக்கூடிய செவி புலனை கொண்டது. சுஹானல்லாஹ். அதன் உடம்பில் ஒரு சிறு பூச்சி படர்ந்தாலும் கூட அறியும் அளவிற்கு தொடுதிறன் மிக்கது. சுஹானல்லாஹ். ஒரு மணி நேரத்தில் சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை விரைந்து ஓடும் திறன் கொண்டது. குதிரை ஓட்டத்தின் அளவை வைத்தே உலகெங்கும் மின் இயந்திர சூழல் வேகத்தை கணக்கிடப்படுகிறது. சுஹானல்லாஹ். மனித பயன்பாட்டுக்கு என அல்லாஹ் தஆலா படைத்து அருளியுள்ள விலங்குகளில் குதிரை கொண்டுள்ள உடல் அமைப்பும் அதன் தனித்துவம் மிக்க இயல்புகளும் வேறு எதற்கும் இல்லை. இதை சில நிமிடங்கள் ஆய்ந்து உணர்ந்தால் போதும், வணக்கத்திற்குரியவன் ஏகன் அல்லாஹ்வே என்று அவன் உள்ளம் சொல்லும். திருக்கலிமாவை நா முழங்கும். சுஹானல்லாஹ். லக்கனூத் மனிதன். ஆறாம் திருவசனத்தில் உள்ள லக்கனூத் என்ற சொல் நன்றி கொள்வதில் மிகைத்தவன், செய் நன்றி கொண்டவன் எனும் பொருள் தருகிறது. அல்லாஹு தஆலா தனக்கு அருளிய பாக்கியங்களை பற்றிய சிந்தனையில் தன்னை நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வது எப்படி என்ற கவலையில் மூழ்கியவனே இவன் என்று ஹசரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நூல் மஆலிப். திண்ணமாக மனிதன் தன்னுடைய அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்டுவதே இல்லை. ஏழாவது திருவசனத்தில் தன்னுடைய இரட்சகனுக்கு தான் நன்றி கெட்டவன் என்பதற்கு அவனே சாட்சியாளனாக இருக்கின்றான் என்று கூறிவிட்டு அவனுடைய சொத்து சுகங்களை திரட்டுவதில் பேராசை பிடித்தவனாக இருக்கின்றான். ஏராளமான சொத்துக்களை குவித்து வைத்திருந்தாலும் அதிலிருந்து சிறிதளவேனும் பிறருக்கு தந்து உதவ மாட்டான் என்று எட்டாவது வசனத்தில் கூறியுள்ளது. யுக முடிவு நாளை அடுத்து மண்ணறையில் புதையுண்டு கிடப்பவர்கள் அனைவரும் அவசரம் அவசரமாக எழுப்பப்பட்டு வெளியே கொண்டு வரப்படுவார்கள் என்பதை இவ்வாறானவர்கள் அறிய மாட்டார்களா? இவ்வாறு அவர்களது உள்ளங்களுள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியங்கள் அனைத்தும் ஒன்றுவிடாமல் வெளியே எடுக்கப்படும். எனவே இவற்றை எப்போதும் மறக்காது இருக்கட்டும். அல்லாஹ்வின் ஆணைகளை மீறாமல் நடக்கட்டும். மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனுப்பிரமானவற்றை கூட விட்டு வைக்காமல் முறையாக பதிவிடப்பட்டு அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படும். நிச்சயமாக அவர்களுடைய இரட்சகன் அவர்களை பற்றி நன்கு அறிவான். ஆகவே நன்மைகளுக்கு வெகுமதிகளையும் தீமைகளுக்கு தண்டனைகளையும் வழங்குவான். நூல் அல் அன்வார்.
இந்த நூறாவது சூரா பதினொன்னாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறியுள்ளதின் விளக்கமாகிறது. பல கல்விகளிலும் கற்றுத் தேர்ந்தவர்கள் கூட ஒரு உண்மையை அறிய தவறிவிடுகின்றார்கள். அல்லாஹு தாலா மனிதனை படைத்திருக்கின்றான், அவனுடைய உறுப்புகளை பொருத்தமாக அமைத்திருக்கின்றான். அவனுடைய பிடரி நரம்பை விட மிகவும் சமீபமாக இருப்பதாக அவன் கூறியிருக்கின்றான். அத்தகைய வடுப்பமுடைய அல்லாஹ் அந்த மனிதன் என்ன எண்ணுகின்றான், அவனுடைய நெஞ்சில் என்ன மறைத்து வைத்திருக்கின்றான் என்பதை அறிய மாட்டானா என்ன? ஆம், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அப்படி தப்பு கணக்கு போட்டுத்தான் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றான். மனிதன் கபர்களிலிருந்து எழுப்பப்படும் பொழுதுதான் தன்னுடைய பேதமையை உணர்கின்றார்கள். காலம் கடந்து இந்த உணர்வை பெற்று என்ன பயன் தரும்? ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவினுடைய விளக்கத்தை சரியாக புரிந்து இந்த சூறாக்களை அதிகம் அதிகமாக ஓதி அதனுடைய பொருளும் விளக்கங்களையும் கேட்டு பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சூறாக்கள் நாம் தொழுகும் பொழுது ஓதுகின்றோம். ஆனால் நாம் பொருள் விளங்காமல் அதனுடைய விளக்கங்களை அல்லாஹ் தாலா எதற்காக அந்த சூறா கொடுத்திருக்கின்றான் என்பதை தெரியாமல் ஓதுகின்றோம். ஆகவே சிறிய சிறிய சூறாக்களுடைய விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த பயான்களை தருகின்றேன். இன்ஷா அல்லாஹ் முழுமையாக கேட்டு பயனடையுங்கள். இந்த சூறாவின் பொருளையும் அதனுடைய விளக்கங்களையும் படித்து பலன் பெறுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் இதனுடைய கூலியை மறுமையில் அதிகம் அதிகமாக தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். இந்த பயானை கேட்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஒவ்வொரு பயானையும் பிளேலிஸ்டில் சென்று பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் முழு பயான்களையும் கேளுங்கள். நபிமார்கள் வரலாறு என்ற தலைப்பில் பயான்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நபிமார்களை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் முஸ்லிம்களாக இருக்கின்றோம். நபிமார்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது நமது கடமையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்வதற்காக இந்த பயான்களை தருகின்றேன். அனைவர்களும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அந்த நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நிமிட மதரசா என்று ஒரு சிறிய ஷார்ட்ஸ் இருக்கின்றது, அதனையும் பாருங்கள். சிறிய சிறிய துவாக்களையும் தந்திருக்கின்றேன். மேலும் தங்களுக்கு ஏதாவது துவாக்கள் தேவை என்றால் கீழே கமெண்டில் கேளுங்கள். வேறு தலைப்பில் பயான் தேவை என்றாலும் கீழே கேளுங்கள். பயான் துவா என்று ஒரு தலைப்பிலையும் பிளேலிஸ்டில் பயான்கள் இருக்கின்றன. எத்தனையோ விஷயங்களை பற்றி தனித்தனியாக பயான்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் தனியாக கேட்டு பொறுமையோடும் கவனமாகவும் கேட்டு பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாகவும் கவனமாகவும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதிகம் அதிகமான நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.